கனேடிய தமிழர் பேரவை என்ற பொங்கல் விழாவில் ஒரு நல்ல செய்தி ஒன்று வந்தது. அந்த செய்தி மகிழ்ச்சி படுத்தின அடுத்த கணமே வந்து ஒரு நச்சான ஒரு செய்தியும் வந்து நெஞ்சில் ஏறிச்சு. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. கனேடிய தமிழர் பேரவை கடந்த இருபத்தி நாலாம் தேதி மார்க்கம் நகரில் நடத்தின பொங்கல் விழாவில் தமிழின அழிப்பு செய்பவர்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி நிகழ்ச்சியாகத்தான் அது அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நான் அப்போ ஒரு செய்தி ஆய்வு வெளியிடுறதுக்கு முதல் அவைகளுக்கு ஒரு மின் அஞ்சல் அனுப்பினான். நாலு நாளைக்கு முதல் நாற்பத்தெட்டு மணித்தியாலத்தில் எனக்கு சில ஐயங்கள் இருக்குது, அதை தெளிவுபடுத்துறதுக்கு எடுக்க சொல்லி அவையில் ஊடக பிரிவுக்கு செய்தி அனுப்பினான். இன்றைக்கு நாலு நாள் கடந்துட்டு எடுக்கையில் அப்போ நான் இந்த செய்தியை இனி தொடரலாம் என்று நினைக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், கான ஜீனஸ் என்று சொல்லி எங்களுடைய இன்னொரு மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய தொகுதியில் எந்த தமிழாக்களும் இல்லை, இருந்தாலும் தமிழர்களினுடைய இன அழிப்பு குறித்து அருமையாக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி வரும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் ஒரு ஜூதர். அவருக்கு ஒரு பின்புலம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், அவருடைய பூட்டி என்று நினைக்கிறேன், அவ வந்து மடியில் வச்சு கதை சொல்லும்போது சொன்னவா, இப்படி ஹிட்லர் தாங்களை வந்து துரத்தி துரத்தி இன அழிப்பு செய்ததால் தாங்கள் இந்த உலகம் எல்லாம் அகதியாக திரிஞ்சது. அப்போ பேராண்டி நீ ஒரு அரசியலுக்கு வந்து என்ற ராசா, இனி ஒருதருக்கும் இப்படி நாங்கள் நாடோடியாக திரிஞ்சு இன அழிப்புக்குள்ளாயின மாதிரி வேற ஒரு இனம் வந்து அல்லல் படக்கூடாது, அதுக்காக நீ உழைக்கணுமென்று சொன்னோவான். அப்போ தனக்கு அது சின்ன வயசுலேயே நெஞ்சில் வந்துட்டு, அதனால தான் தான் அரசியல்வாதியாக வந்து இந்த கனேடிய தமிழர்களோட இந்த போராட்டங்கள் இதுகளை எல்லாத்தையும் பார்த்துட்டு, அதாவது தமிழ் இனத்துக்கு நடந்தது தான் கடைசி இன அழிப்பாக இருக்கணும், அதற்காக இனி ஒரு இன அழிப்பு நடக்கக்கூடாது, இந்த இன அழிப்பு செய்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நீதியை பார்த்து இன்னொருத்தர் பயப்பட வேண்டும், இன்னொரு இன அழிப்பை செய்யறதுக்கு நினைப்பவர்கள் வந்து ஐயுற வேணும், அப்படி தான் செய்யணும்னு நினைச்சவரா என்று சொல்லி சொல்லுவார். நிறைய காணொளிகள் எல்லாம் இருக்குது. நம்முடைய நண்பர் ராகவன் பரஞ்சோதி எல்லாம் வந்து அவரை நேர்காணல் செய்தெல்லாம் போட்டிருப்பார். அப்போ அவருக்கு கனேடிய தமிழர் பேரவைன்ற பொங்கல் விழாவில் வந்து அவருக்கு ஒரு சேவை விருது ஒன்று கொடுத்தவர். அப்போ நான் அருமையான ஒரு வேலை செய்திருக்கிறாங்க, இவரை ஒரு இதுவும் கண்டுக்கவே இல்லை, இவர் நிறைய அதாவது ஒரு ஷேடோ மினிஸ்டர் என்று சொல்லி சொல்லலாம், அதாவது எதிர்கட்சியில் தான் இவர் அமர்ந்திருக்கிறார், நிழல் அமைச்சர், அதாவது மனி மனித உரிமை விவகாரங்களுக்கான ஒரு நிழல் அமைச்சராக கூடி இருக்கக்கூடிய ஒருவர், அவருக்கு இப்படி செய்திருக்கிறாங்களே என்று மகிழ்ச்சி பட்டான். ஆனால் அந்த நிகழ்விலேயே ஒரு போது ஒரு நஞ்சு வச்ச மாதிரி ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. என்னன்னு சொல்லி சொன்னால், அதுக்குள்ள நடு வீட்டுக்குள்ள ஒரு ஆள் ஓடி திரிஞ்சது என்று சொல்லி சொன்னாங்க. ஒன்று ஓடி திரிஞ்சது. அது யார் என்று சொல்லி சொன்னால், ஊடகங்களுக்கு ஒளிச்சு அந்த இதுகளுக்குள்ள ஓடி திரிஞ்சான் ஆ போலீசார் சீருடையிலன்னு சொன்னாங்க. அவர் யார் என்று பார்த்தா Nishan Duraiappah, Peel regional police அதிகாரி நிசான் துரையப்பா. துரையப்பான்றோன்னு உங்களுக்கு மண்டையில் அம்பு பாஞ்சிருக்கு. அல்பர்ட் துரையப்பா, அதாவது தமிழீழ தேசிய தலைவரினால் சுட்டுக் கொல்லப்பட்ட அல்பர்ட் துரையப்பா வந்திருக்கும் உடனே இவர் அல்பர்ட் துரையப்பான்ற உடன்பிறப்பின்ற மகன், நெஃப்யூ என்று சொல்லி இங்கே போட்டிருக்கிறாங்க. நெஃப்யூண்டா இங்கே எல்லாருக்கும் சொல்கிறது, பராமகனையும் சொல்கிறது, மருமகனையும் சொல்கிறது நெஃப்யூ ஒன்று தான். அப்போ கூகுளில் தேடி பார்த்தா அப்படித்தான் போட்டிருக்கு. ஜோஹா துரையப்பாவினுடைய மகன் ஐரின் ஜோ துரையப்பா, ஜோஹா துரையப்பா அவர்களுடைய மகன் என்று போட்டிருக்கு. அப்போ இவர் சரி இதுகளை விடுவோம். இவர் என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஸ்ரீலங்காவுக்கு போகிறார். சரிதானே? தனிப்பட்ட விஜயம் என்று தான் சொல்லப்பட்டது. அங்கே போய் என்ன செய்தாருண்டா, இருபத்தி ஒன்பதாம் தேதி தேசபந்து தென்னக்கோன் என்று சொல்லி ஒரு ஆளை, அவர் போலீஸ் உயர் போலீஸ் மாதிபர், அவரோட சந்திச்சு இவர் அந்த தேசபந்து தென்னக்கோன் வந்து இவருக்கு ஒரு மரியாதை எல்லாம் கொடுத்து இவர் இந்த போலீஸ் உடையோட போய் அந்த மரியாதையை ஏற்றுக்கொண்டு அங்கே இதெல்லாம் நடந்திருக்குது. அதை ஒரு ஆங்கில பத்திரிகை அங்கிருந்து வெளிப்படுத்தி இருந்தது. அப்போ இந்த தேசபந்து தென்னக்கோன் யார் என்று சொல்லி பார்த்தா, இவர் போய் அங்கே அவரை சந்திக்கிறதுக்கு ரெண்டு கிழமைக்கு முன்னாடித்தான் அவர் ஒரு டோர்ச்சர் பண்ணுற, அதாவது சித்திரவதையோட தொடர்புடைய ஒரு பெரிய போலீஸ்காரன் என்று சொல்லியும் ஒருவரை வந்து ஆணுறுப்பில் மிளகாய்ப்பொடி தடவி சித்திரவதை செய்கிறதுக்கு காரணமான ஒருவர் என்று சொல்லியும் ஸ்ரீலங்காவினுடைய உயர் நீதிமன்றத்தினால் குற்றவாளியாக காணப்பட்ட ஒருவர் அவர். அப்ப அவரை இவர் என்னென்று போய் சந்திக்கலாம் என்று சொல்லி சொன்னால், கனடாவில் கனடா வந்து தமிழின அழிப்பு குற்றவாளிகள் பலரை வந்து பட்டியலில் போட்டு வச்சிருக்குது, பயணத்தடை போட்டு வச்சிருக்குது. அப்போ இவர் தனிப்பட்ட விஜயம் என்று போனவர், அவரே என்னென்று சந்திக்கலாம். அப்போ இதை முதல் முதல் வெளியில பிறகு கொண்டு வந்தது உலக பரப்புக்கு தமிழ் கார்டியன். அந்த தமிழ் கார்டியன் இவரையெல்லாம் தொடர்பு கொள்றது முயற்சிச்சும் இவர் சந்தி இவர் சந்திக்கலை, இவரை சந்திக்க முடியலை. பேட்ரிக் ப்ரௌனை, அதாவது பீல் ரீஜன் என்று சொல்லப்படுகிற பீல் ரீஜனில் வந்து மூன்று நகர சபைகள் இருக்குது. ஒன்று வந்து பிராம்டன், மற்றது மிசிசாகா, மற்றது ஹலிடோன். அப்போ இந்த மூன்றுலைக்கும் ஒன்றில் இருக்கக்கூடியவர் பேட்ரிக் ப்ரௌன். குளோபல் நியூஸ் என்ற கனேடிய ஊடகம் ஒன்று இது சம்பந்தமான செய்தியை கொண்டு வருது. யாரு இந்த இவர் வந்து ஒரு டோர்ச்சரர், அதாவது ஒரு சித்திரவதையாளனை இவர் போய் சந்திச்சிருக்கிறார்.
இவருடைய சந்திப்பு வந்து அரசாங்கத்துக்கு தெரியுமா, இவரோட கதைக்கலாமா என்று சொல்லி இவரோட ஒரு நேர்காணலுக்கு முனைஞ்சிருக்கு. இவர் அதை நேர்காணல் கொடுக்கையில் ஒளிச்சு தெரிஞ்சிருக்கிறார். ஒளித்து தெரிஞ்சு வார ரெண்டு தடவை கேட்டிருக்கிறோம். அப்போ பிறகு அந்த பீல் ரீஜன் ஸ்போக்ஸ் பர்சன், அதாவது செய்தி தொடர்பாளர் வந்து சொல்லியிருக்கிறார், அது அவர் தனிப்பட்ட விஜயமாக தான் போனாண்டு. பிறகு ஆர்சிஎம்பி எங்கட உயர் பாதுகாப்புத்துறை தொடர்பு கொண்டு குளோபல் நியூஸ் கேட்டிருக்கு. அவர் சொல்லியிருக்கிறேன், இவர் போகிறதுக்கு முதல் தாங்கள் சொல்லியிருந்தது இப்படி தேசபந்து தென்னக்கோனை வந்து உயர் நீதிமன்றம் இப்படி எல்லாம் செய்திருக்குது, இவருக்கு முதலே அறிவுறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி. அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் வந்து வெளியில் கொண்டு வ வர்றதுக்கு முறைப்படி நம்முடைய கானட் ஜீனஸ் இருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து ஃபாரின் அஃபேர்ஸ் என்று சொல்லப்படுகிற வெளிவிவகாரத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்களுக்கு இவர் கடிதம் எழுதினவர். கடிதம் எழுதினா நாற்பது நாளைக்குள்ள பதில் கொடுக்கணும். அப்போ இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி நினைக்கிறேன் எழுதினவர். இவருக்கு மே மே இருபத்தி நாலோ இன்னும் அவருக்கு திருப்பி பதில் வந்திருக்குது. அவர் என்ன எழுதினவர், இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி அவர் நாடாளுமன்றத்தில் இதை சம்பந்தமாக கேள்வி எழுப்ப இருந்தவர். அதை பிறகு பார்ப்போம். அந்த டாக்குமெண்ட் நான் இதில் போட்டு விட்றேன் பாருங்க, அது பிறகு பார்ப்போம். அப்போ அவரையும் கொடுத்து, அதாவது இனப்படுகொலையாளனை கிண்டி கொண்டு வந்து கூண்டில் ஏத்துறதுக்கு முயற்சிக்கிற ஒரு ஆளுக்கு விருது கொடுக்குற விழாவில் அல்பர்ட் துரையப்பாவினுடைய பராமோகனையும் கொண்டு வந்து, அதாவது இப்படியெல்லாம் அந்த செய்தி வந்து நம்ம ஊடகங்களுக்கு ஒழிச்சு திரிகிற ஒருதனை வந்து தங்களுடைய அந்த பொங்கல் நிகழ்வில் மிங்கிளிங் என்று சொல்லப்படுகிற முதல் எல்லாரும் போய் சந்திக்கிற நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ள இவர் ஓடி திரிஞ்சிருக்கிறார். கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கொண்டு ஓடி திரிஞ்சிருக்கிறார். அப்போ இவரை கொண்டு வந்து விட்டுருக்கிறாங்க. அப்போ நீங்கள் இப்போதானே ஒரு இமாலய பிரகடனம் அண்டு போயெல்லாம் பிரச்சனைப்பட்டு மன்னிப்பு கேட்டு வெளியில் வந்திருக்கிறீங்க. ஆ உங்களோட பொங்கல் விழாவுக்கு யாரெல்லாம் கூப்பிட்டுருக்கிறீங்க, இவனை எப்படி கூப்பிடுவீங்க? இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இதை தெளிவுபடுத்துறது நான் கூப்பிட்டேன், கேட்டேன்னா நீங்கள் ஆன்சர் பண்ண இல்லை. ஆ நீங்கள் எப்போவுமே ஊடகங்களுக்கு ஒழிச்சு பிடிச்சி விளையாடுற மாதிரி ஒழிச்சு பிடிச்சி விளையாடினீங்க, ரைட்? அப்போ மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளையும் தமிழ் தேசியவாதிகளுக்கு இயக்க இருக்கக்கூடிய கேள்விகளையும் தமிழ் ஈழ தேச செயற்பாட்டாளர்களுக்கும் இருக்கக்கூடிய கேள்விகளை தான் நாங்கள் ஊடகம் என்று கேட்கிறது. ஊடகம் என்று சொல்றது ஒரு மக்களாட்சி தத்துவத்தில் ஒரு பாதுகாவலர்கள் மாதிரி, சரிதானே? ஜனநாயகத்தை போன்றதில் ஒரு பாதுகாவலர் மாதிரி. நீங்கள் அதுக்கு ஒரு பொறுப்போடு செயற்பட்டு நீங்கள் அதை ஜனநாயகத்தை வந்து ஒரு கேலிக்கூத்தாகிற ஒரு அமைப்பு மாதிரி தான் நீங்கள் அமைப்பு நடத்துறீங்களான்றது எங்களுக்கு தெரியலை. என்னென்னு சொல்லிச்சுன்னா கேள்விகளை தெளிவுபடுத்துங்கோ, மக்கள் முன்னுக்கு வாங்கும். என்னது ஒளிச்சு ஓடி திரியிறவன் இப்படி இன அழிப்பு செய்கிற ஒருதனுக்கு அந்த அந்த ஒரு அதிகாரியோட போய் கனேடிய அரசுக்கும் தெரியாம ஆ போய் கண்டவன் அப்படியான ஒரு ஆளுக்கு நீங்க கொடுக்கலாமா? அது மட்டும் இல்லை, ரஹூக் ஹக்கீம் ரஹூக் ஹபி ஹக்கீமை வந்து பிரதம விருந்தினராக இங்கே இருந்து கூப்பிட்டு இருக்கிறீங்க. இதை அண்டி முஸ்லீம் மக்கள் வந்து தவறாக விளங்க வேணாம். அவரே ஒரு முஸ்லீம் மக்களினுடைய பிரதிநிதியாக நாங்கள் பார்க்கலேன்னு சொல்லி சொன்னால், இன அழிப்புக்கு துணை போன மஹிந்த ராஜபக்சேனுடைய அரசுல ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பதினாலாம் ஆண்டு மட்டும் நீதி அமைச்சராக இருந்தவர். அவர் வந்து அல் ஜசீராக்கெல்லாம் வந்து அந்த இன அழிப்பை மூடி மறைக்கிற மாதிரி பேட்டி கொடுத்திருக்கிறார். தாங்கள் தங்களுடைய மஹிந்த ராஜபக்சே அரசு வந்து இந்த இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிற அந்த கால பகுதியில் வந்து நோ ஃபயர் ஜோன் என்ற சொல்லப்படுகிற அந்த பாதுகாப்பான பிரதேசங்கள் மீது தாங்கள் பீரங்கி அடிக்க இல்லை என்று சொல்றார். மக்களுக்கு போக வேண்டிய நிவாரணம் எல்லாம் போனது என்று சொல்றார். அப்போ பச்சை பொய்யை சொல்லி தடுக்கிற ஒரு வேலையை செய்யக்கூடிய ரகு ஹக்கீமை வந்து கூப்பிட்டு வச்சிருக்கிறீங்க நீங்க. அதாவது இதுக்குள்ள மேல ஒரு கவரிங் போட்டு இப்படி எங்களுடைய இன அழிப்புக்கு வேலை செய்கிற ஒரு ஆளுக்கு அவரை பெருமைப்படுத்துகிற அதே நேரத்தில் நாலஞ்சு நஞ்சுகளையும் அதுக்குள்ள கொண்டு வந்து அவை இந்த தோலை தடவி இன்னும் நல்லா செய்யுங்கோ இன அழிப்பு செய்யுங்கிறதுக்கு உதவி போற மாதிரி தான் உங்களோட இது இருக்கு இல்லையா? ஆ அப்ப நீங்கள் ஒன்று தவறுதலாக நடந்தன்னு சொல்லி ஒன்றை சொல்ல முடியாது. யாரு துரிய நிசான் துரையப்பா இந்த விஷயம் இங்கே நடந்து கொண்டிருக்கு, நீங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது. அதாவது குளோபல் நியூஸ் ஒன்றுக்கு ரெண்டு தரம் சொல்லி இருக்கு. ஆ ஒன்றுக்கு ரெண்டு தரம் நியூஸ் கவரேஜ் செய்திருக்குது. அதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், எந்தமிழ் மக்கள் உணர்வில்லா கற்கள் என்றா நினைத்தாய் ஓடடா என்று சொல்ற அளவுக்கு எங்களுடைய ரெண்டாவது அந்த கவரேஜில் நிறைய தமிழ் அரசியல்வாதிகள் வந்து கண்டிச்சிருக்கிறார். நம்முடைய பீல் ரீஜன் லேபர் கவுன்சில் தலைவர் வந்து அண்ணன் ராம் செல்வராஜா கேட்டிருக்கிறார், எத்தனை அதிகாரிகள் வந்து தாங்கள் விடுமுறைக்கு போகும்போது வெக்கேஷனுக்கு போகும்போது தங்களுடைய யூனிஃபார்மை கொண்டு போறாங்கன்னு எனக்கு தெரியல, நக்கலா சொல்லி இருக்கிறார். நம்முடைய நகரசபை உறுப்பினர் வந்து பார்த்தி கந்தவேல் வந்து கண்டிச்சிருக்கிறார். நம்முடைய ஸ்கூல் ட்ரஸ்டியா இருக்கக்கூடிய ஜாலி, அதே மாதிரி ராதியா சிட் சபேசன் தான் இதை முதல் முதலா வெளியே கொண்டு வந்து கண்டனமும் தெரிவித்து, மக்கள் இப்பொழுதுதான் இந்த ஸ்ரீலங்காவினுடைய படைகள் செய்த இன அழிப்பிலிருந்து வெளியில வந்து கொண்டிருக்கல இப்படி ஒரு முப்பத்தி ஆறாயிரத்தி சொச்ச மக்களை இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய பீல் ரீஜன்ல இருக்கக்கூடிய இந்த பீல் ரீஜன் காவல்துறை அதிகாரி தன்னுடைய யூனிஃபார்மோட, அதாவது இந்த இதோட போய் அங்கே இப்படி செய்ததுக்கு மன்னிப்பு கேட்கணும் இந்த மக்கள்கிட்ட அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்முடைய கிருஷ்ணா சரவணமுத்துக்கு தொடர்பு கொண்டு இப்படி எல்லாம் கதைக்கும் போது பீல் ரீஜன் சொல்லியிருக்கு, நாங்கள் அங்கத்தை இருக்கிற ஸ்ரீலங்காவினுடைய போலீஸ் டிபார்ட்மெண்டோட திணைக்களத்தோட நாங்கள் ஒன்றும் கூட்டு சேர்ந்து ஒன்றும் செய்யலைன்னு. அப்ப அதுக்கு உத்தரவாதம் தரணும்னு சொல்லி நம்முடைய குற்றவியல் வழக்கறிஞர் கிருஷ்ணா சரவணமுத்து கேட்டிருக்கிறார். சரிதானே? அப்ப எங்கட எங்கட பிள்ளைகள் எல்லாம் வந்து இந்த இன அழிப்புக்கு எதிராக வந்து எழும்பி நிற்குது. என்ன எந்த தமிழ் மக்கள் உணர்வில்லா கற்கள் என்றா நினைத்தாய் ஓடடா நிசாந்துரையப்பாண்டு. அப்படி இருக்கும்போது சிடிசிக்கு எங்க போனது இந்த உணர்வு உணவு? நீங்கள் சாப்பாடு சோறு தான் சாப்பிட்றீங்களா என்றெல்லாம் நமக்கு என்ன தோணுது? அப்ப இந்த விஷயம் வந்து எவ்வளவு எவ்வளவு பாரதூரமானது என்று சொல்லி நீங்கள் இதன்றீங்கள். இதெல்லாம் வந்து என்ன கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமா? வேக் ஃபாரஸ்ட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ப்ரொஃபஸர் நீல் டெவேக்வான்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார் குளோபல் நியூஸுக்கு வந்து, இந்த தேசபந்து தென்னக்கோன் இருக்கிறார்ல, அவரை வந்து உயர் நீதிமன்றம் இப்படி சொன்னா பிறகும் அவருக்கு ஒரு தண்டனையும் கிடைக்கல. அப்படியான ஆக்கள் தான் வந்து ஸ்ரீலங்காவில் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறது வந்து எப்படி பாருங்க, இப்படியா தான் அங்கே நடந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். அப்படி ஒரு இன்டலெக்சுவல்ஸ் எனப்படும் உயர்கல்வியாளர்களுக்கே சுட்டி காட்டி பட பட்டு கொண்டு இருந்த ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு என்னென்னு தெரியாதுன்னு சொல்லி சொல்ல முடியும் நீங்கள். நீங்கள் அப்ப யாரு? நீங்கள் யாருடைய குரல்? நீங்கள் தமிழ் மக்களுடைய குரலா அல்லது இன அழிப்பாளர்களின் தோளை தட்டி விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஆக்களா? இந்த இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டாமா? அடுத்தது ஒரு அம்மணி ஜுவனிதா நாதன் என்று சொல்லி அவ வந்து இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தவோ, அவ தமிழ்நாட்டுக்கு போய் தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு எல்லாம் வந்து அயல் நாட்டு தினம் என்று சொல்லி அந்த நிகழ்வுல எல்லாம் பேசினவ, அருமையாக பேசியிருந்தவ. அவ ஊருக்கு போயிருந்தா. ஊருக்கு போயிட்டு இவியல் செய்கிற சில ப்ராஜெக்டுகள், அதாவது சில திட்டங்களுக்கு போய் பார்த்துருக்குறேன். அப்போ நான் நல்ல விஷயம்னு சொல்லி அதை பார்த்தேன். ஆனால் இப்போதான் அது ஒரு வடிவான ஒரு கண்ணோட உற்று உற்று நோக்கு பார்த்தா தான் தெரியுது என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த சிடிசிக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு புதுசாக அவையில் ஹயர் பண்ணி வச்சிருக்கிற ஒரு ஆள் தான் யுவனிதா நாதனோன்னு சொல்லி ஒரு ஐயம் வருது. என்னன்னு சொன்னால், அவன் அங்கே போயிட்டு இது கனேடிய தமிழர் பேரவை செய்கிற ப்ராஜெக்ட் தான் இது அப்படின்ட்டு. ஆ அங்கே போனால் உங்களை தெரிவு செய்த ஒரு நானும் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணினேன். ஆ அப்போ ஒரு தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் எல்லாருக்கும் பொதுவாக தான் வேலை செய்ய வேணும். நீங்கள் முதலே வந்து கனவேர் சிடிசியை கண்டிக்கும் போது, இமாலய பிரகடனத்துக்கு கண்டிக்கும் போது நீங்கள் கண்டிக்க இல்லை, நீங்கள் அங்கே இருந்த நீங்கள் இப்போ எம்பியா வந்தோன்னே நீங்கள் இவைகளுக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலையை தான் செய்கிறீங்களோன்னு சொல்லி ஒரு ஐயம் இருக்குது. நீங்களும் அதை ஒருக்கா தெளிவுபடுத்துங்க அம்மணி.
அங்கே வந்து ரஹூப் ஹக்கீமோட இன்னும் ஒரு நண்பர் ஒருவர், எனக்கும் நல்ல பழக்கமான நண்பர் ஒருவர் இருந்தார். அவர் பேர் சமீம் முகமது. இங்கே ஒரு நம்முடைய அசையா சொத்துக்கள் வணிகம் விற்பனை சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒருவர். அவர் ஒரு மன்னாரை சேர்ந்த நண்பர் சமீம் முகமது. அவர் உடனே ஒரு நாள் கேட்டார், விடுதலை புலிகள் முஸ்லீம்களை வந்து இரவோடு இரவாக அனுப்பினவ, அப்படியான விடுதலை புலிகளை நீங்கள் ஆதரிக்கிறீங்க, நேற்று ஆதரிப்பேன், இன்றைக்கு ஆதரிக்கிறேன், நாளைக்கு ஆதரிப்பேன் என்று சொல்லி சொல்கிறீங்க, தனக்கு அது நெஞ்சு பொறுக்குது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் சொன்னேன், அதுக்கு தான் விடுதலை புலிகள் மன்னிப்பு கேட்டு வேண்டும். எனக்கு நெஞ்சு பொறுக்குது இல்லை நீங்கள் ரஹூக் ஹக்கீமோட நிற்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால், இனப்படுகொலையை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி சொச்ச பேர், சரி ஒரு அதை வச்சிருப்போம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் பேர், அவ்வளவு அப்பாவி மக்கள்ட கொலைகளை வந்து மூடி மறைச்சு கொண்டிருக்கிற ரவுக் ஹக்கீம் மன்னிப்பு கேட்டு போட்டு கூடி இங்கே வந்திருக்கலாம். ஆ தனியே நான் சமீமுகம் மட்டும் மட்டும் இல்லை, கனேடிய தமிழர் பேரவைட்டையும் கேட்கிறேன். நீங்க இது ஒரு ராஜதந்திர ரீதியா அவரை கூப்பிட்டு இருக்கிறோம்னு சொன்னா கூட சரி, அவர் மன்னிப்பு கேட்டுட்டு தான் இங்க வந்தாரா? ஆ அல்லது நான் இனிமேல் தமிழ் மக்களோட சேர்ந்து பயணிக்கிறேன், ஆ அங்கே ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பிறகு முஸ்லீம் மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றாத்தான் இருக்கு இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லி ஆ இன ஒற்றுமையை பற்றி பேசிட்டு வந்தாரா? அப்படியும் இல்லை. அப்போ என்னத்துக்கு நீங்கள் அவரை கூப்பிடுறீங்க? ஆ அப்போ நீங்கள் நிசான் துரையப்பாவை கூப்பிடுறீங்க, இவரை கூப்பிடுறீங்க. அப்போ உங்களோட நிகழ்ச்சி நிரல் தான் என்ன? அன்புக்குரிய மக்களே, இந்த மற்ற அமைப்பும் வந்து நல்ல மாப்பிள்ளைகள் இல்லை. ஆ அவையில் வந்து கார் ஊர்வலம் வைப்பினம், இதுகளெல்லாம் செய்வினம். அப்போ அவை எங்கே போன இதில் பேட்ரிக் பிரவுன்கிட்ட கேள்வி கேட்க வேண்டாமா? பேட்ரிக் பிரவுன் தங்களோட பொக்கெட்டுகளான் இருக்கிறான்னு சொல்லுவினம். பேட்ரிக் பிரவுன் வந்து இந்த இன அழிப்பு தூபியை வந்து இன்னொரு அமைப்புகிட்ட இருந்து புடுங்கி இவர்கிட்ட கொடுத்த ஆ இவை ஒரு கேள்வி கேட்க வேண்டாமா? ஆ அவ சம்பந்தமாகவும் சில புண்ணுகள் இருக்குது, சில விஷயங்கள் இருக்குது. பிறகு பிறகு காணொலியில் நான் போட்டு விடுறேன் பாருங்க. அப்போ எல்லாரும் வந்து இதுக்குள்ள என்ன நடக்குது, திரைமறைவில் என்ன நடக்குது மக்களுக்கு தெரியணும் என்ன. நன்றி மக்களே. வாழ்தலினிது நாமார்க்கும் கூடியெல்லோம். மற்ற மற்ற செய்திகளோட பிறகு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.